வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மொழிதான் உலகின் பழமையான மொழி என்று ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரிய வேண்டும் என்பதே தமது கனவு. தமது தாய்மொழியாக தமிழ் கிடைக்காதது வருத்தம்தான் என்றும் பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. சமூக நீதி பற்றி பேசும் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவுடன் கூட்டணி வைத்தது ஏன்? தருமபுரி பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. அனைத்து புதிய அரசு பணிகளிலும் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க காங்கிரஸ் கட்சி முடிவு. எக்ஸ் தளத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி பதிவு. தேர்தலில் போட்டியிட டெபாசிட்டுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்கும் தங்களிடம் சோதனை. தெரு தெருவாக காசு கொடுப்பவர்களை வேடிக்கை பார்ப்பதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வேதனை. I P L தொடரில் நூறாவது லீக் போட்டியில் பெங்களூருவை வீழ்த்தியது கொல்கத்தா. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. அடுத்த ஐந்து நாட்களில் இரண்டு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். திமுகவின் ஊழல் மற்றும் குடும்ப அரசியலால் தமிழக மக்கள் வெறுப்பின் உச்சத்துக்கே சென்று மாற்றம் வேண்டும் என்ற மனநிலைக்கு வந்துள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக நிர்வாகிகளுடன் பிரதமர் மோடி நமோ செயலி வாயிலாக கலந்துரையாடினார். அப்போது எனது பூத் வலிமையான பூத் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றிய அவர் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை ஒரு சாதாரண தொண்டராகவே கழித்ததாக தெரிவித்தார். தமிழ் மொழிதான் உலகின் பழமையான மொழி என்று பேசிய பிரதமர், உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த விஷயம் தெரிய வேண்டும் என்றும் அதுதான் தன்னுடைய கனவு என்றும் கூறினார். சமூக நீதி பற்றி பேசும் பாமக நிறுவனர் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளதாக முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே பி எம் பி கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், இந்தியாவில் சமூக நீதி நீடிக்க வேண்டும் என்றால் பாஜக ஆட்சியை வீட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்றார். சமத்துவம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கும் கட்சி பாஜக என விமர்சித்த அவர், சமூக நீதி பேசும் பாமக நிறுவனர் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவுடன் எதற்கு கூட்டணி அமைத்தார் என கேள்வி எழுப்பினார்.
சமூக நீதி பேசுகிற ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் எங்கே இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோட சமூக நீதி பேசக்கூடிய ஐயா ராமதாஸ் அவர்கள் எப்படி கூட்டணி அமைச்சார் என்பது ஏதோ தங்கமலை ரகசியம்லாம் கிடையாது. இந்த தருமபுரி மக்களுக்கே நன்றாக தெரியும். தெரியுமில்ல? உங்களுக்கு மட்டுமல்ல, அவர் ஏன் மனசில்லாம அங்க போயிருக்காருன்னா அவங்க கட்சிக்காரர்களுக்கும் தெளிவா தெரியும். இதுக்கு மேல நான் விளக்கமா சொல்ல விரும்பல.
மத்திய பாஜக அரசை அகற்றுவதற்கு தமிழகத்தில் இருந்துதான் தீப்பொறி புறப்படுவதாக காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், இந்தியா கூட்டணி வலிமையாக உள்ளதாகவும் நாற்பது தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார். சமூக நீதி, இயற்கை நீதியை இந்தியாவிற்கே வழிகாட்டும் மாநிலம் தமிழகம்தான் என்றும் அவர் குறிப்பிட்டார். விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதை திமுக அரசின் சாதனை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் தமாக வேட்பாளர் வேணுகோபாலை ஆதரித்து பரப்புரை மேற்கொண்ட அவர், நிலத்திற்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டதுதான் திமுக அரசின் சாதனை என்றார். டாஸ்மாக் வருமானம் ஐம்பதாயிரம் கோடி ரூபாயாக உயர்த்தியது திமுக அரசின் சாதனைதான் எனவும் அவர் கூறினார். வருமான வரி விவகாரம் தொடர்பாக இன்று நாடு முழுவதும் போராட்டம் நடத்த காங்கிரஸ் கட்சியினருக்கு அக்கட்சியின் தலைமை அழைப்பு விடுத்துள்ளது. அதில் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாய் வருமான வரியை செலுத்த வருமான வரித்துறை உத்தரவிட்டதற்கு எதிராகவும் காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகளை முடக்கியதற்கு எதிராகவும் போராட்டம் நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து மாநில காங்கிரஸ் கமிட்டிகளும் மாநில மற்றும் மாவட்ட தலைமை அலுவலகங்கள் அருகே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. போதைப்பொருள் தடுப்புத்துறை என்பது ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக தெரிவித்துள்ள திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி, இதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறினார்.
பல மாநிலங்களில் குஜராத் போர்ட்டில் கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கான போதைப் பொருட்கள் சிக்கியது. அதற்கு பிறகு அந்த போர்ட்டை யார் நடத்துகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த போர்ட்டில் சிக்கியது. அதுக்கு பிறகு விசாரணையில் என்ன வந்தது, யார் அதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற எந்த டீட்டெயில்ஸுமே மக்களுக்கு வந்து சேரவில்லை. இது வரைக்கும் விசாரணை நடக்குதா இல்லைன்னா அதையும் மூடிட்டாங்களானுமே தெரியல. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நாங்கள் உதவு உதவுவதற்கு நிச்சயமாக தமிழக அரசு தயாராக.
முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளரான புகழேந்தி தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு அவசர மனு ஒன்றை அளித்துள்ளார். அதிமுக ஏ மற்றும் பி படிவங்களில் யார் கையெழுத்திட வேண்டும் என்பதை தேர்தல் நடத்தும் ஆணையாளர்களுக்கு தேர்தல் ஆணையம் தெரிவிக்கவில்லை என்று அம்மனுவில் புகழேந்தி தெரிவித்துள்ளார். இதனை முடிவு செய்யாமல் தேர்தலில் இரட்டை இலை சின்னத்தை ஒரு தரப்புக்கு வழங்கினால் தேர்தல் விதிமுறைகளுக்கு புறம்பாக அமைந்துவிடும் என்று அவர் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்க கோரியும் தன்னுடைய வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தும் இதுவரை எழுத்துப்பூர்வமாக எந்த பதிலையும் தேர்தல் ஆணையம் அளிக்கவில்லை என்று அம்மனுவில் புகழேந்தி தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு இறுதியான முடிவை எடுக்க வேண்டும் என்றும் அம்மனுவில் புகழேந்தி கோரிக்கை விடுத்துள்ளார்.
தேர்தலில் போட்டியிட டெபாசிட்டுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்கும் தங்களிடம் சோதனை செய்வதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வேதனை தெரிவித்துள்ளார். தெரு தெருவாக காசு கொடுப்பவர்களை தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்ப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
எளிய பிள்ளைகள் நாங்கள் இங்கே இந்த ஒரு மாற்று அரசியலை முன்வைத்து களத்திலே நிற்கிறோம். வாக்குக்கு காசு கொடுக்கிற முறை இன்றும் தொடர்கிறது, இன்றும் தொடர்கிறது. அறிவார்ந்த தமிழின மக்களே, நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். வரும்போது எங்களை சோதிக்கிறார்கள், நாங்கள் பணம் கொண்டு போகிறோமா என்று. டெபாசிட் கட்டுத்தொகை கட்டக்கூட காசு இல்லாத தத்தளிக்கிற எங்களை சோதிக்கிறார்கள். ஆனால் தெரு தெருவாக வாக்குக்கு காசு கொடுக்கிறவர்களை வேடிக்கை பார்த்து நிற்கிறார்கள்.
அதிமுக தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததன் காரணமாகவே மகளிர் உரிமை தொகை திட்டத்தை திமுக அரசு நிறைவேற்றியது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறினார். மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேர்தல் பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை அளித்து ஆட்சிக்கு வந்தவர் முதல்வர் ஸ்டாலின் என விமர்சனம் செய்தார். காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் சுமூகமாக செயல்பட தமிழக அரசு மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்ய வேண்டும் என காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. காவிரி நீர் மேலாண்மை ஆணையம் மற்றும் காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவின் இந்த நிதியாண்டுக்கான தற்காலிக நிதி தேவை இருபத்தி இரண்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சம் ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. எனவே தமிழ்நாடும் கர்நாடகாவும் தலா மூன்று கோடியே எண்பது லட்சம் ரூபாய், கேரளா ஒரு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய், புதுச்சேரி நாற்பத்தி ஏழரை லட்சம் ரூபாய் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தில் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் டெபாசிட் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. பிரபல வில்லன் நடிகர் டேனியல் பாலாஜி காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தெட்டு. மாரடைப்பு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் டேனியல் பாலாஜி உயிரிழந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான ஏப்ரல் மாதத்தில் படத்தின் மூலம் அறிமுகமான டேனியல் பாலாஜி காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பிகில் உள்பட பல படங்களில் நடித்துள்ளார். பிரதமர் ரோட் ஷோ நிகழ்ச்சிக்கு பள்ளி குழந்தைகளை அழைத்து சென்ற வழக்கில் பள்ளி நிர்வாகத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மனுவை விசாரித்த நீதிமன்றம் ஏப்ரல் மூன்றாம் தேதிக்குள் பதில் அளிக்கும்படி காவல்துறைக்கு உத்தரவிட்டது. மேலும் பள்ளி நிர்வாகத்திற்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்க வேண்டாம் எனவும் காவல்துறைக்கு அறிவுறுத்தியது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து டெல்லி ராம்லீலா மைதானத்தில் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடத்தப்படும் இந்தியா கூட்டணி பேரணிக்கு தேர்தல் ஆணையம் மற்றும் காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இதில் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல்காந்தி, சரத்பவார், உத்தவ் தாக்கரே உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் பங்கேற்க உள்ளனர். பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பீகாரில் மக்களவைத் தேர்தலுக்கான இந்திய கூட்டணியில் தொகுதி உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. பீகார் மாநிலத்தில் இந்தியா கூட்டணியில் ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்ளன.
பீகார் தலைநகர் பாட்னாவில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். பீகாரில் மொத்தமுள்ள நாற்பது தொகுதிகளில் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி இருபத்தி ஆறு தொகுதிகளில் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டது. காங்கிரஸ் ஒன்பது தொகுதிகளிலும் சிபிஐ எம்எல் கட்சி மூன்று தொகுதிகளிலும் சிபிஐ மற்றும் சிபிஎம் கட்சி தலா ஒரு தொகுதியிலும் போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி அமைந்தால் அனைத்து அரசு துறைகளிலும் ஐம்பது சதவீத புதிய பணியிடங்கள் மகளிருக்கு ஒதுக்கப்படும் என ராகுல்காந்தி மீண்டும் வாக்குறுதி அளித்துள்ளார். அரசு துறையில் பத்தில் ஒரு இடத்தில் மட்டுமே பெண்கள் வேலை பார்ப்பதாக சுட்டிக்காட்டிய அவர், மக்கள் தொகையில் பெண்கள் ஐம்பது சதவீதம் உள்ள நிலையில் அரசு வேலையில் மட்டும் பங்களிப்பு குறைவாக உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். ஐம்பது சதவீதம் அரசு பதவிகளில் பெண்கள் இருந்தால் நாட்டில் உள்ள ஒவ்வொரு பெண்ணுக்கும் பலத்தை தரும் என ராகுல்காந்தி கருத்து தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடியும் மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில்கேட்ஸும் தொழில்நுட்பம், ஆரோக்கியம், பருவநிலை மாற்றம், சிறுதானியங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து கலந்துரையாடினர். அப்போது இந்தோனேஷியாவில் நடந்த ஜி டுவெண்டி மாநாட்டின் போது இந்தியாவில் தொழில் புரட்சியை எப்படி ஏற்படுத்தினீர்கள் என உலக நாடுகள் மிகவும் ஆர்வத்துடன் கேட்டறிந்ததாக தெரிவித்த பிரதமர், இந்தியாவில் தொழில்நுட்பத்தை நாங்கள் ஜனநாயகப்படுத்தி உள்ளோம் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்ததாக குறிப்பிட்டார். அப்போது பில்கேட்ஸ் இந்தியாவில் டிஜிட்டல் அரசு இருப்பது போல உள்ளது என்றும் பாராட்டினார். தேர்தல் ஆணையத்தின் சி விஜில் செயலி வெற்றி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சி விஜில் செயலி மூலம் எழுபத்து ஒன்பதாயிரம் புகார்கள் பெறப்பட்டதாகவும் அதில் தொன்னூற்றி ஒன்பது விழுக்காட்டுக்கும் மேல் தீர்க்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்து எட்டாயிரத்து ஐநூறு புகார்கள் பதுக்கல்கள் குறித்தும் பரிசுப் பொருட்கள் தொடர்பாக ஆயிரத்து நானூறு புகார்களும் மிரட்டியதாக ஐநூற்று முப்பத்தைந்து புகார்களும் வந்துள்ளதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை கடந்து பிரச்சாரம் செய்ததாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நான்கு நிதியாண்டுகளுக்கு வருமான வரியை முறையாக தாக்கல் செய்யாததால் ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாயை அபராதமாக செலுத்த வேண்டும் என காங்கிரஸ் கட்சிக்கு வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகளை முடக்க தேர்தல் செலவுகளை செய்ய விடாமல் வருமான வரித்துறை தடுக்கிறது என்று காங்கிரஸ் கட்சி குற்றம் சாட்டி வருகிறது. தற்போது காங்கிரஸ் கட்சி வருமான வரியை தாக்கல் செய்யவில்லை என கூறி ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி மூன்று கோடி ரூபாயை வட்டியுடன் அபராதமாக செலுத்த வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு போப் பிரான்சிஸ் பெண் கைதிகளின் பாதங்களை கழுவி பாரம்பரிய சடங்கை மேற்கொண்டார். ரோமின் புறநகர் பகுதியில் ரெபிபியா சிறை சாலைக்கு சென்ற போப்பை காவலர்கள் வரவேற்றனர். இயேசு சிலுவையில் அறையப்படும் முன்பு பனிரண்டு சீடர்களின் பாதங்களை கழுவி பணிவிடை செய்ததை நினைவு கூறும் வகையில் போப் பிரான்சிஸ் பெண் சிறை கைதிகளின் பாதங்களை கழுவி முத்தமிட்டார். I P L தொடரின் பத்தாவது லீக் போட்டியில் பெங்களூருவை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி கொல்கத்தா அபார வெற்றி பெற்றது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த பெங்களூரு அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எண்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தது. ஐம்பத்தொன்பது பந்துகளில் கோலி எண்பத்து மூன்று ரன்களும் எட்டு பந்துகளில் தினேஷ் கார்த்திக் இருபது ரன்களும் எடுத்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். தொடர்ந்து நூற்றி எண்பத்து மூன்று ரன்கள் என்ற இலக்கை துரத்திய கொல்கத்தா அணி பதினாறு புள்ளி ஐந்து ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. கொல்கத்தா கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் முப்பத்தொன்பது ரன்களுடன் ரிங்கு சிங் ஐந்து ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். நடப்பு I P L தொடரில் கொல்கத்தாவின் இரண்டாவது வெற்றியாக இது அமைய இரண்டாவது தோல்வியை பெங்களூரு சந்தித்துள்ளது. I P L தொடரில் அதிக சிக்சர்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் சென்னை அணியின் முன்னாள் கேப்டன் தோனியை விராட் கோலி முந்தினார். கொல்கத்தாவிற்கு எதிரான லீக் போட்டியில் கோலி நான்கு சிக்சர்கள் அடித்தார். இதன் மூலம் I P L போட்டியில் இருநூற்றி முப்பத்தொன்பது சிக்சர்கள் அடித்த தோனியை முந்திய கோலி இதுவரை I P L போட்டிகளில் இருநூற்றி நாற்பத்தொரு சிக்சர்கள் அடித்துள்ளார். மேலும் பெங்களூரு அணிக்காக அதிக சிக்சர்கள் அடித்த கெயிலையும் முந்தி பட்டியலில் கோலி முதலிடம் பிடித்துள்ளார். அடுத்த ஐந்து நாட்களில் தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என மண்டல வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதி மற்றும் நான்காம் தேதி தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் மொழிதான் உலகின் பழமையான மொழி என்று ஒவ்வொரு குழந்தைக்கும் தெரிய வேண்டும் என்பதே தமது கனவு. தமது தாய்மொழியாக தமிழ் கிடைக்காதது வருத்தம்தான் என்றும் பிரதமர் மோடி நெகிழ்ச்சி. சமூக நீதி பற்றி பேசும் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவுடன் கூட்டணி வைத்தது ஏன்? தருமபுரி பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் கேள்வி. அனைத்து புதிய அரசு பணிகளிலும் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க காங்கிரஸ் கட்சி முடிவு. எக்ஸ் தளத்தில் காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி பதிவு. தேர்தலில் போட்டியிட டெபாசிட்டுக்கு கூட பணம் இல்லாமல் இருக்கும் தங்களிடம் சோதனை. தெரு தெருவாக காசு கொடுப்பவர்களை வேடிக்கை பார்ப்பதாகவும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman வேதனை. I P L தொடரில் நூறாவது லீக் போட்டியில் பெங்களூருவை வீழ்த்தியது கொல்கத்தா. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.